எனக்கு தலை சுத்தும் போது கண்ணு கிட்ட அப்படியே சுத்துற மாதிரி இருக்கு, அதே மாதிரி யாரோ என்ன புடிச்சு இப்படி தள்ளுற மாதிரியே எனக்கு தோணுது, அந்த மாதிரி இருக்குன்னா இது வெஸ்டிபுலர் டிஸ்ஃபங்க்ஷனால வரக்கூடியதான ஒரு தலை சுத்தல். அதுக்கு இந்த எக்ஸசைசஸை சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு கீழே விழாம உங்களுக்கு தடுக்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடிய exercises. First exercise side turns. இந்த மாதிரி உங்களுக்கு தலை சுத்தும் போது எல்லாமே கம்ப்ளீட்டா இந்த எக்ஸசைஸ பொறுமையா உங்களுக்கு எந்த ஸ்பீட்ல பண்ணா உங்களோட டிசீனஸ் நிக்குதோ அந்த ஸ்பீட்ல நீங்க டிசீனஸ் நிக்கிற வரைக்கும் இந்த எக்ஸசைசஸ் பண்ணிட்டு வாங்க. Second exercise slow taps. So இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் லெக்ஸ பொறுமையா இந்த மாதிரி நீங்க டேப் பண்ணும்போது உங்களோட ஆல்டர்னேட்டிவ் பாடி ஷிஃப்டிங்னால நீங்க நடக்கும் போது உங்களுக்கு ஃபால்ஸ் நடக்கிறது ப்ரிவென்ட் ஆகும். Third exercise feet together. ரெண்டு பாதமும் இந்த மாதிரி ஒன்னா வச்சுட்டு ரெண்டு கையுமே இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பிப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் இந்த மாதிரி நில்லுங்க. அதுக்கப்புறமா உங்களால முடியுதுன்னா உங்களோட ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பிப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணுங்க. இதுவும் உங்களால முடியுது அப்படின்னா இதையே ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் மட்டும் ரிப்பீட் பண்ணுங்க. ஆனா வால் இருக்கிற சர்ஃபேஸா பார்த்து நில்லுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க.